Kanmani Anbodu Kadhalan நான் எழுதும் லெட்டர் மடல் இல்லை கடிதாசி வச்சுக்கலாமா? வேணாம், கடிதமே இருக்கட்டும். படி.
Kanmani Anbodu Kadhalan நான் எழுதும் கடிதமே.
பாட்டாவே படிச்சிட்டியா? அப்போது நானும் முதல்ல கண்மணி சொன்னல, இங்கே பொன்மணி போட்டுக்கோ. பொன்மணி, உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கே சௌக்கியம்.
பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே.
உன்னை நினச்சி பார்க்கும்போது கவிதை மனசில் அருவி மாதிரி கொட்டுது. ஆனால் அதை எழுதணும்னு உட்காந்தா அந்த எழுத்து தான் வார்த்தை.
உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது.
அதான் அதே தான். ஆஹா, பிரமாதம். கவிதை கவிதை படி.
Kanmani Anbodu Kadhalan நான் எழுதும் கடிதமே. பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது. ஓஹோ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
லா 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 லா
பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே.
லா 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 லா. எனக்கு உண்டான காயம் அது தன்னால் ஆறிடும். ஆனால் என்னவோ தெரில, என்ன மாயமோ தெரில, எனக்கு ஒன்றுமே ஆவறதில்லை. இதையும் எழுதிக்கோ. நடுவில் நடுவில் மானே தேனே பொன்மானே இதெல்லாம் போட்டுக்கணும். இதை பாரு, எனக்கு என்ன காயானாலும் என் உடம்பு தாங்கிடும், உன் உடம்பு தாங்குமா? தாங்காது. அபிராமி அபிராமி அபிராமி.
அதையும் எழுதணுமா?
இது காதல். என் காதல் என்னன்னு சொல்லாமல் எங்கே எங்கே அழுகையாக வருது. ஆனால் நான் அழுது என் சோகம் உன்னை தாக்கிடுமோ அப்படின்னு நினைக்கும் போது வர்ற அழுக கூட நின்றுது. மனிதர் உணர்ந்து கொள்ள, இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல, காதல் அல்ல.
அதையும் தாண்டி புனிதமானது, புனிதமானது, புனிதமானது.
உண்டான காயம் எங்கும் தன்னாலே ஆறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது சென்றேனே. எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது. எந்தன் சோகம் உன்னை தாக்கும் என்றெண்ணும் போது வந்த அழுகை நின்றது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே அதுவும் உனக்கு புரியுமா? சுபலாலி லாலியே லாலி லாலியே அபிராமி லாலியே லாலி லாலியே அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? உனக்கு புரியுமா?
லா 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 லா
லா லா லா லா லா லா லா லா லா லா லா லா.
லா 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 லா.
லா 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 லா. ஓ லா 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 லா. லா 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 லா. La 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 la. Thank you.